அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதமானது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல மாதம்னே வச்சுக்கலாம். எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும்? கஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் கஷ்டமான இடத்துல இருந்தால் அந்த சிரமத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. இந்த மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸான விஷயமாக உங்களுக்கு குரு அதிசாரத்தில் வந்துடுது. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகுங்கிற ஒரு விஷயத்தை தவிர மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லது தான் பண்ணும். அட்டமத்தில் கிரகங்கள் வரும்போது கஷ்டத்தை கொடுக்குன்னு சொன்னால், அட்டமத்தில் கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் கஷ்டத்தை கொடுக்கும்? உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 8ல் வந்தால் கஷ்டத்தை கொடுக்காது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அட்டமத்தில் வந்தாலும் கஷ்டத்தை கொடுக்காது. மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் குரு அதிசாரத்தில் ஒரு 20-25 நாள் உங்களுடைய இடத்துல இருந்து 7ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு கொடுத்த கட்டங்களை அவர் திரும்ப வந்து அப்படி ஜீபூம்பா இந்த மாயாஜாலம் பண்ணுறவங்க மாதிரி இப்படி கையை காமிச்சார்னா அது கொஞ்சம் மறைஞ்சிருக்கும், கொஞ்ச நாள் மறைஞ்சிருக்கும். அதனால் அந்த 7ஆம் இடத்துல வரக்கூடிய அதிசார குரு உங்களுக்கு கொஞ்சம் நல்லது பண்ணும். உங்கள் ராசிக்கு குரு நல்லது பண்ணுறா பண்ணலையாங்கிறது அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த கிரக சாரம் கோச்சார அடிப்படையில் மிதுன ராசிக்கு 7ல் இருக்கக்கூடிய சனி கண்ட சனி, அந்த இடத்துல குரு வர்றதுனால சனியினுடைய தாக்கம் கொஞ்சம், குரு நிற்கிற இடத்த விட பார்க்குற இடம் உங்களுக்கு சிறப்பு இல்லையா? அதனால் அது ராசியை பார்க்குது. சனியும் உங்கள் ராசியை பார்க்குது, குருவும் உங்கள் ராசியை பார்க்குது, கேதுவும் அந்த பார்வை இருக்குது. ஆனால் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை இவர்கள் கொஞ்சம் நிறுத்தி வைப்பார்கள். அதனால் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தவிர மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா ராகு வந்து உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரம் புனர்பூசம். அந்த புனர்பூச நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? குருவுடைய நட்சத்திரம். அதனால் குரு தன்னுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற ராகுவுக்கு கொஞ்சம் சரி நீ ஏதாவது பண்ணுறியா பண்ணிக்கோ, நான் கொஞ்சமாக மட்டுப்படுத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் தட்டி கொடுத்து கொஞ்சம் நல்ல பலனையும் கெட்ட பலனையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் மாற்றங்கள் தெரியும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் திருமணத்துக்கு உண்டான காலகட்டமாக இது இருக்கும். ஏற்கனவே பேசியிருந்தால் திருமணம் நடக்கும், அதை விட்டுருங்க, அது ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆனது. ஃபிக்ஸ் ஆனதுக்கு போய் இந்த மாதம் வந்து திருமணம் நடக்கும்னு நான் சொல்ல முடியும் கிடையாது. மிதுனராசியில் இந்த மாதத்தில் நீங்கள் புதுசாக போய் ஆனால் பார்த்தீங்கன்னா அலையன்ஸ் பார்த்தாக்கா அது கொஞ்சம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதுதான் திருமண பலன்னு சொல்கிறது. நீங்கள் 3 மாதத்துக்கு முன்னாடி திருமணம் நிச்சயம் ஆகிருக்கும், இந்த மாதம் கல்யாணம் பண்ணுறதா இருப்பீங்க, ஆடி மாதம். உடனே திருமணம் ஆகுன்னா இதான் எனக்கே தெரியுமே இந்த மாதம் கல்யாணம் ஆக போகுதுன்னு அப்படின்னு நீங்கள் சொல்லிடுறீங்க. அதனால் திருமணம் திருமணத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு திருமணம் கைகூடும் மாதம் அப்படி வச்சுக்கலாம். அதே போல் 10ல் இருக்கக்கூடிய சூரியன் அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்து வருபவர்களுக்கு, இல்லை அரசாங்க வேலைக்கு பரீட்சையெல்லாம் எழுதணும்னு நினைக்கக்கூடிய அந்த காலகட்ட வயதுள்ள காலகட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு பரீட்சை நல்ல முறையில் நடக்கும். நல்ல முறையில் பரீட்சை எழுதுவாங்க. அப்போது உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கு அடித்தளமிடும், பேசிக் பேஸ்மெண்ட்டு அஸ்திவாரம் போடுறது. அதனால் நீங்கள் தைரியமாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய பரீட்சைகளை நீங்கள் தைரியமாக அணுகலாம். படிப்பு மட்டும் கொஞ்சம் சுமாராக தான் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடம் பண்ணுங்க. மிதுன ராசிக்கு மனப்பாடங்கிறது கைவந்த கலை. அதை நீங்கள் கைவிட்டீங்கன்னா வாழ்க்கையில் சில கஷ்டம். எல்லா விஷயத்துலேயும் மனப்பாடம் முக்கியம். நல்லா புரிஞ்சுங்க. ஒருத்தர் வந்து உங்களை வந்து ரொம்ப எதிரியாக பாவிச்சாங்கன்னா அவங்க என்னென்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு உண்டான விஷயம் அது. லக்னக்காரங்களுக்கு அதுதான், மிதுன லக்னத்துக்கும் அதுதான். மனசுக்குள்ளே ஒரு வாரமாக வச்சுருப்பாங்க. மன்னிக்கிறதும் மன்னிக்காததும் அதை வந்து வெளிப்படுத்தி அவர்களுக்கு நீங்கள் திரும்ப உணர்த்துறதும் உணர்த்தாதெல்லாம் உங்களுடைய சொந்த சௌரியம். அது வந்து அந்தந்த நேரத்தில் வரக்கூடிய மனதில் வரக்கூடிய எண்ணங்கள் செயல்களுக்கு உட்பட்டது. உங்களை வந்து ரொம்ப நாளாக அவங்கள திட்டிகிட்டே இருக்காங்கன்னா அவங்கள போய் நீங்கள் மன்னிச்சு அவங்களோட பேசிக்க, முன்னாடி சிரிங்க, பின்னாடி அவங்கள பற்றி நீங்கள் மனசுக்குள்ள நினச்சதை மாற்றிக்காதீங்க. இது என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. என்னென்னா இது வந்து உங்களுக்கு ஒரு வைராக்கியத்தை கொடுக்கும். நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் பாட்டுக்கு நம்ம கெடுதல் பண்ணிகிட்டே இருக்கிறவங்ககிட்ட போய் நம்ம போய் ரொம்ப அனுசரணையாக நட்பா இந்த டிவியில் சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வில்லன்களாக வர்றவங்களும் வில்லிகளாக வர்றவங்க மட்டுமே தான் அவங்களுக்கு தான் புத்திசாலித்தனமாக காமிப்பாங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க உடனே தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் கதாநாயகன் புத்திசாலி இல்லை, கதாநாயகி புத்திசாலி. அவங்க வந்து எப்போவுமே ஒரு முட்டாள்தனமாக பேசுவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க அது வில்லங்க அந்த அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை வந்து இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி செயல்களுக்கு நீங்கள் போகாதீங்கன்னு சொல்கிறேன். அதனால் அடுத்தவர்கள் என்ன நமக்கு செய்கிறாங்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கக்கிட்ட நீங்கள் ஆக்ட் பண்ணுங்கள் இந்த மாதத்தில். இதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா உத்தியோகஸ்தர்களுக்கு முக்கியமாக நான் சொல்கிறேன். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, சாதாரணமாக ஒரு தனியார் துறையில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு சாதாரணமாக பதவிக்கு இப்போ போயிருக்கிறவங்களும் சரி, நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு என்ன பண்ணுறாங்க, நம்மளை வரவேற்கிறாங்களா, நமக்கு அனுசரணையாக இருக்காங்களா தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். பணம், இந்த ராசி பலன் சொல்கிறதுல முக்கியமாக 3 விஷயத்தை நம்ம சொல்லலாம். என்னென்னா உத்தியோகம், கணவன் மனைவி உறவு, அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு பண உறவுகள். ரெகுலராக மாதம் சம்பாதிக்கிறவங்களுக்கு திடீர்னு எப்படி பண உறவுலாம் வரும்? கடன் ஆகாமல் திடீர் செலவுகள் வராமல் இருந்தாவே அவங்களுக்கு நல்லது. அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வராது. அதில் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய தைரியம் இருக்கும். அதனால் அந்த பண வரவை பற்றிலாம் நீங்கள் அதிகமாக சிந்திக்க வேண்டாம். தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலான லாபங்கள் கிடைக்கும். அதற்குண்டான முயற்சிகள், புதுசாக ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறது, புதுசாக ஏதாவது மார்க்கெட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் நீங்கள் வியாபாரிகள் செய்யலாம். தொழில் முறையில் இருக்கக்கூடியவர்கள், பெரிய கம்பெனியெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதம் தொழில் கொஞ்சம் நல்லபடியாக போகும். கணவன் மனைவி உறவு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கொஞ்சம் அனுசரித்து போகிறதும், ஏற்கனவே கொஞ்சம் விரிசல் இருந்ததுன்னா அதை வந்து கொஞ்சம் கிட்ட வந்து அதை சமாளித்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது இந்த மாதம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல முறையில் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதம் கொஞ்சம் நல்ல முறையிலேயே படிக்கலாம், தைரியமாக பரீட்சை எழுதுங்க, தைரியமாக படிப்பு நன்னா வரும். முக்கியமாக சொல்லணும்னா அஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தாக்கத்தை கொடுக்கும். இந்த ராகு, ஜென்ம ராகு அப்படிங்கிறது ராகு கேது பயிற்சியில் சொன்ன மாதிரி ஜென்ம ராகுவாக இருக்கிறதுனால, அவர் புனர்பூச நட்சத்திர காலில் பாதசாரத்தில் இருக்கிறதுனால பணம் விஷயமாக வெளியில் போகக்கூடியவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். பணம் எடுத்துக்கிட்டு போகிறவங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். இந்த திருட்டு, வழிப்பறி இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு கொஞ்சம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்கும். அது ஜென்ம ராகு, அந்த ராகு அங்கே இருக்கிற வரைக்குமே இந்த மிதராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கும். இல்லைன்னா திடீர்னு பொருள் தொலையும். நீங்கள் போட்டிருக்கக்கூடிய சில பொருள்கள், விலையுயர்ந்த பொருள்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு ரொம்ப உண்டான விஷயம். இல்லைன்னா 5 ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் 15 ரூபா செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள்லாம் உருவாகும். பொருள் இழப்பு இல்லாமல் இந்த செலவு வகையிலையும் உங்களுக்கு கூடும். அதனால் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை கொஞ்சம் நல்ல முறையில் கொஞ்சம் சேமித்து வைக்கிறது நல்லது. அதனால் நீங்கள் சேமிப்பில் இருக்கக்கூடிய ராசியாக இந்த ராகுகேது பயிற்சி வரைக்கும் சேமிப்பில் இருக்கக்கூடிய ராசியாக நீங்கள் இருங்க. இந்த வாரம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ராகு கேது பெயர்ச்சி காலம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சேமிப்பு காலம் அப்படின்னு வச்சுங்க. கொஞ்சமாக சேமிங்க, அது பின்னாடி வந்து உங்களுக்கு பெரிய விஷயத்துக்கு பயன் தரும். இல்லைன்னா அது உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை, சந்தோஷத்தை கொடுக்கும். அது குழந்தைகளுக்காக சரி, யாருக்காகவும் சரி. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக வண்டியில் போகிறவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. புதுசாக வண்டி வாகனங்களை வாங்காதீர்கள், பழைய வண்டி வாங்குங்க, புதுசாக வாங்காதீங்க. அதுவும் சிரமத்தை கொடுக்கும். பழைய வண்டி வாங்கினீங்கன்னா அதில் ஏற்கனவே சிரமம் இருந்தால் அந்த சிரமம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த வண்டியில் போனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும், சாலை விதிகளை மதித்து போகணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வண்டியில் போனால் ஜாக்கிரதையாக போங்க. ஒருத்தர் யாராவது ஒருத்தர் கூப்பிட்ற மாதிரி கேட்கும், இல்லைன்னா திரும்பி திடீர்னு நீங்களே திரும்பி பார்க்கணும், வேடிக்கை பார்த்துட்டு வண்டி ஓட்டாதீங்க, நேராக பாருங்கள், வேகமாக கூட போங்க, தப்பு இல்லை. ஆனால் கரெக்டாக போகுது. வண்டி வாகனத்தெல்லாம் சரியாக வச்சுங்க. கொஞ்சம் சில சிக்கல்கள்லாம் உருவாகிறதுக்கு உண்டான காலமாக இருக்குது. அதனால் கண்டசனி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஆபத்துக்களை கொடுக்கக்கூடிய காலமாகவும் வரும். இந்த ராகுவும் வந்து உங்களுக்கு அதுக்கு உண்டான வேலையை செய்யும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதத்தை கடந்து அடுத்த மாதத்தில் உண்டான பலனுக்கு நல்ல முறையில் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமாய் அன்போடு வாழ்த்துகிறேன். வாழ்க வளம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.